அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விஷயத்தில் மனித சமுதாயம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய சத்தத்திற்கு முன்பாக தங்களுடைய சப்தத்தை எவ்வாறு தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, முஃமின்களே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும், நீங்கள் உங்களுடைய சப்தத்தை உயர்த்த வேண்டாம். ஃபௌக சௌத்தின் நபியே, நீங்கள் நபியின் சப்தத்திற்கு மேலே உங்கள் சப்தங்களை நீங்கள் உயர்த்தாதீர்கள். வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅதின், மேலும் உங்களுக்குள் ஒருவர் மற்றவருடன் இறைந்து பேசுவது போல் அவரிடம் நீங்கள் இறைந்து பேசாதீர்கள். அன் தஹ்பத அஅமாலுக்கும் வஅன்தும் லா தஷ்உரூன், இவற்றால் நீங்கள் இறைந்து பேசுவதால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக இறைந்து பேசுவதால் நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் உங்கள் அமல்கள் அழிந்து போகிவிடும் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தஆலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருக்கிறாங்க என்று இறை நம்பிக்கையாளர்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு சபையில கேட்கப்பட்டால், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க இருக்கிறாங்க என்று இறை நம்பிக்கையாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு சபையில கேட்கப்பட்டால் உடனே சட்டென இப்படி ஒரு பதில் சொல்லுவாங்க, மதீனாவின் புனித ரவுலாவில் இருக்கிறார்கள் என்பதாக. இறை நம்பிக்கையாளர்கள்ல அதிகமானவர் என்ன செய்வாங்க, சபையில் உட்கார்ந்திருந்து கேட்டா இவ்வாறு சொல்லுவாங்க. சராசரி முஸ்லிம்களிடமிருந்து இப்படித்தான் என்ன செய்யும் பதிலும் வரும். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பேரன்பும் காதலும் கொண்டிருக்கிற ஒரு இறை நம்பிக்கையாளர் என்ன செய்வார், இவ்வாறு பதில் கூறுவாராம். ஒவ்வொரு நாளும் நான் அத்தஹியாத்தில் சொல்கிற சலாத்திற்கு பதில் கூறும் தூரத்தில்தான் என் நேச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீற்றிருக்கிறார்கள் என்று பதில் கூறுவார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பாசம் காதல் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையாளரிடத்துல கேட்கப்பட்டா அவங்க என்ன செய்வாங்க, ஒவ்வொரு நேரமும் நான் தொழுவுறப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்றப்ப அவங்க பதில் சலாம் சொல்லக்கூடிய தூரத்துல தான் என் பக்கத்துல இருக்கிறாங்க என்பதாக என்ன செய்வாங்களா, ஒரு இறை நம்பிக்கையாளர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அந்த நேசம் பாசம் கொண்ட காதல் கொண்ட அந்த மனிதர் இவ்வாறு குறிப்பிடுவார்கள் என்பதாக நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. நாம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சராசரி முஸ்லிமாக இருந்து பார்ப்பதற்கும் பேரன்பும் காதலும் நிறைந்த முஸ்லிமாக இருந்து பார்ப்பதற்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. வாருங்க, சுய பரிசோதனை செய்து நாம் யாராக இருக்கின்றோம், யாராக இருக்க வேண்டும் என தீர்க்கமான ஒரு முடிவுக்கு நாம் என்ன செய்யணும், வரணும். ஏன்னா எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்வை பற்றி குறிப்பிடும் பொழுது இவ்வாறு சொல்றான். மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்த்தோம், முஃமின்களே, நீங்க நபியும் சத்தத்திற்கு மேல உங்களுடைய சப்தங்களை நீங்க உயர்த்தாதீங்க, உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் இறைந்து பேசுவது போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நீங்க இறைந்து பேசாதீங்க. அப்படி நீங்க பேசுனீங்கன்னா அறிந்து கொள்ள முடியாத நிலையில உங்கள் அமல்கள்லாம் என்ன செய்யும், அழிந்து போகிவிடும் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான் நபிகளாரை பற்றி. இந்த வசனம் இறங்கியவுடன் அந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டுள்ள அளப்பெரும் பாசம் கொண்ட, நேசம் கொண்ட, காதல் கொண்ட அந்த சத்திய சஹாபாக்கள் நபி தோழர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த வசனம் இறங்கியவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசினால் மிகவும் குரலை தாழ்த்தி என்ன செய்வாங்களாம், பேசுவாங்களாம். எந்த அளவிற்கு என்றால் 2 முறை கேட்ட பின்புதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி கொள்ள முடியும் என்னும் அளவிற்கு மிகவும் பரிவோடு சப்தத்தை குறைத்து என்ன செய்வாங்களாம், பேசுவாங்களாம். என்ன காரணம்னா, நம்முடைய அமல்கள் அனைத்தும் அழிந்துவிடக்கூடாது என்கின்ற அந்த பய உணர்வு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அந்த அளப்பெரும் பாசம் அவ்வாறு பணிய செய்தது. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல ஒருமுறை மஸ்ஜித் நபவியில் அமர்ந்து இருவர் என்ன செஞ்சாங்க, 2 நபர்கள் சப்தமிட்டு பேசி கொண்டிருப்பதை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அருகே வந்து, நீங்க யாரு, உங்களுக்கு எந்த ஊர் என்று என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த 2 நபர்களை பார்த்து கேட்டாங்க. அதற்கு அந்த 2 நபர்களும் நாங்கள் தாயிஃப் நகரத்தை சார்ந்தவர்கள் என்று பதில் கூறினாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, நீங்கள் மட்டும் மதீனாவாசிகளாக இருந்திருந்தால் உங்களை வலிக்கும்படி நான் என்ன செஞ்சிருப்பேன், அடிச்சிருப்பேன். ஏன்னா இந்த அளவுக்கு சத்தம் போட்டு பேசக்கூடாதுங்கிறது உங்களுக்கு தெரியாதா என்கின்ற அளவுக்கு நான் என்ன செய்வேன், மதீனாவாசிகளாக இருந்திருப்பீர்களே ஆனால் உங்களை நான் அடிச்சிருப்பேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறிய செய்தி தப்சீரே ஃபீ லிலாலில் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டுள்ள அந்த காதல், பாசம், இறைமறை வசனம் அவர்களை அவ்வாறு பணிய செய்தது. அன்பானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் சகோதரர் ஸைத் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு முஹம்மது என்னும் பெயர் கொண்ட ஒரு மகன் இருந்தார். ஒரு நாள் முஹம்மது அவர்களை ஒருவர் வீதியில் வைத்து, முஹம்மதே, அல்லாஹ் உம்மை இவ்வாறு இவ்வாறெல்லாம் தண்டிப்பானாக என்று பழித்து கூறிக்கொண்டு என்ன செஞ்சாரு, இன்னொரு மனிதர் இருந்தார். அப்போது அந்த வழியாக சென்ற உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, அந்த வழியாக சென்ற உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த வார்த்தைகளை செவிமடுத்தவுடன், இந்த வார்த்தையை கேட்டவுடனே தம் சகோதரன் மகனை அழைத்து, மகனே, உம்முடைய முஹம்மது என்ற பெயரை மாற்றிவிடு. ஏன்னா உன் பெயரை கூறி யாராவது திட்டினால் அது என்னுடைய ஹபீபாகிய என்னுடைய நேசத்திற்கும் என்னுடைய உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுவது போன்று நான் உணர்கின்றேன் என்றார்களாம்.
அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேரை வச்சிருக்கக்கூடியவங்க கூட ரொம்ப கண்ணியமா பாதுகாப்பா இருந்துக்கணும். ஏன்னா தம்முடைய பெயரை கொண்டு மற்றவங்க திட்டுகின்ற பொழுது அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுவது போன்று உணரக்கூடிய அளவிற்கு அந்த சத்திய சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரின் மீதும் அவர்கள் மீதும் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்ட நேசத்துடன் ஒரு இறை நம்பிக்கையாளர் நடந்து கொண்டால் அதுதான் நபிகளாரின் மீதுள்ள அன்பிற்கு உதாரணம். நம்மில் எத்தனையோ பேர்கள் என்ன செய்யறோம், நம்முடைய எத்தனையோ பேர்களுடைய நிலையை பார்த்தா நபிகளாரை பற்றி பேசப்படுகின்ற இடங்களில் அவர்களின் பெயரை காதில் கேட்டும் கூட வீணான பேச்சுக்கள், சப்தங்கள், அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லப்பட்ட, அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டால் அதற்கு சலவாத்து சொல்றதில்ல. நபிகளாரின் சொல்லுக்கும் அல்லாஹுவின் சொல்லுக்கும் கண்ணியம் அளிக்காத ஒரு நிலைமையில நம்மில் பலரின் நிலைமைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலை மாற வேண்டும். உண்மை முஃமின்களாக வாழ வேண்டும். அத்தகைய சிறந்த வாழ்வையும் நபிகளாரின் பெயர் குறிப்பிடப்பட்டால் அதற்கு கண்ணியம் நிமித்தமாக சலாத்தை கூறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. சிறந்த முஃமின்களாக இந்த உலகத்தில் வாழச் செய்து நாளை மறுமையிலும் அந்த சிறந்த முஃமின்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.